அதிமுகவில் Edapadi பழனிசாமிக்கும் முன்னாள் மூத்த அமைச்சருமான செங்கோட்டையனுக்கும் இடையே விரிசல் இருப்பது வெளிச்சம் போட்டு காட்டி வருகிறது. அதன் தொடர்ச்சியே நேற்று பட்ஜெட் கூட்டத்தொடரில் அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தை senkottaiyan புறக்கணித்த நிலையில் இன்றும் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. அதே நேரத்தில் அதிமுக எம்எல்ஏக்கள் அறைக்கு செல்லாமல் சபாநாயகர் அறைக்கு சென்று senkottaiyan பேசியதாக வெளியாகியுள்ள தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் இரண்டாவது தர்ம யுத்தத்தை அதிமுகவில் எதிர்பார்க்கலாம் என கூறப்படும் நிலையில் கொங்கு மண்டலத்தில் பரபரப்பு ஏற்பட தொடங்கியுள்ளது. Edapadi பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் தொடர்ந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என குரல் எழுந்து வரும் நிலையில் கொங்கு பகுதியின் ராஜாவும் மூத்த தலைவருமான senkottaiyan தற்போது தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படையாக காட்டியிருக்கிறார். அதற்கு மாறாக Edapadi பழனிசாமியும் அவருக்கு பதில் கொடுத்து வருகிறார். அதாவது தமிழக பட்ஜெட் கூட்டத்தொடர் நேற்று தொடங்கிய நிலையில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். அதற்கு முன்னதாக அதிமுக எம்எல்ஏக்களுடன் அக்கட்சியின் பொதுச் செயலாளரான Edapadi பழனிசாமி ஆலோசனை நடத்தினார். அந்த கூட்டத்தில் senkottaiyan கலந்து கொள்ளவில்லை. இந்த நிலையில் இன்று வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் இரண்டாவது நாளாக இன்றும் senkottaiyan அதிமுக எம்எல்ஏக்கள் அறைக்கு செல்லாமல் சபாநாயகர் அறைக்கு சென்றார். அங்கு சிறிது நேரம் காத்திருந்த அவர் தொடர்ந்து வருகை பதிவேட்டில் கையெழுத்திட்டுவிட்டு சட்டசபை கூட்டத்தில் பங்கேற்றுள்ளார். சபாநாயகர் அறைக்கு சென்று முக்கிய ஆலோசனை மேற்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் Edapadi பழனிசாமியிடம் இது குறித்த கேள்விக்கு எதுவாக இருந்தாலும் அவரிடம் கேளுங்கள் என பதில் கூறியுள்ளார். Edapadi பழனிசாமியை senkottaiyan கடந்த சில மாதங்களில் மட்டும் பலமுறை புறக்கணித்திருக்கிறார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு அவிநாசி அத்திக்கடவு திட்டம் தொடர்பாக Edapadi பழனிசாமிக்கு பாராட்டு விழா விவசாயிகள் சார்பில் நடத்தப்பட்டது. அதில் தொடங்கிய எதிர்ப்பானது SP வேலுமணியின் இல்ல திருமண வரவேற்பு விழாவிலும் Edappadi க்கு முன்னதாக வந்து மணமக்களை வாழ்த்திவிட்டு சென்றார். இதனால் அதிமுகவில் பூகம்பம் வெடித்ததாக கூறப்பட்டு வந்த சூழ்நிலையில் தற்போது வெட்ட வெளிச்சமாக அது தெரிய வந்துள்ளதாக கூறப்படுகிறது. senkottaiyan பிரிந்தவர்களான பன்னீர்செல்வம், சசிகலா, தினகரன் ஆகியோரை ஒன்றிணைத்து வழிநடத்த முன்வந்துள்ளார் என்றே அரசியல் வட்டாரத்தில் சொல்லப்படுகிறது. Annamalai பலமுறை இதனைத்தான் சொல்லி வந்ததாகவும் ஒற்றுமை இருந்தாலே எதிரியை வீழ்த்தலாம் என்பதை Edapadi கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை என்றும் இப்படியே கட்சியில் இருப்பவர்களை வெளியேற்ற வேண்டும் என நினைத்தால் Edapadi மட்டுமே தனியாக இருப்பார் என்ற விமர்சனமும் எழுந்துள்ளது. மேலும் Annamalai ஏற்கனவே கொங்கு பகுதியில் கால் பதித்த நிலையில் Edapadi தான் மட்டுமே என்று நினைத்தால் தொடர் தோல்விகளில் இருந்து மீள முடியாது என்றும் கொங்கு மண்டலத்தில் senkottaiyan போர்க்கொடி தூக்கியிருப்பது அவருக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.